ஒரு பெண் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மொபைலே யூஸ் பண்ணாமல் 1,16,000 ரூபா சம்பாரிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? அது எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சைனாவில் சோங்கிங் நகரத்தில் இருக்க ஒரு ஷாப்பிங் சென்டரில் நவம்பர் 29ஆம் தேதி ஒரு போட்டி நடத்திருக்காங்க. அது என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் 8 மணி நேரம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் ஒரே ரூமில் இருக்காங்களோ அவங்களுக்கு 10,000 யுவான் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டிக்காக 100 பேர் வந்து விண்ணப்பம் போட்டிருந்தாங்க. அந்த 100 பேரில் 10 பேரை செலக்ட் பண்ணி போட்டியை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டியில் கலந்துக்கிட்டவங்க யாருமே மொபைல் ஃபோன், லேப்டாப், டேப் போன்ற எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸையும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட 10 பேரையுமே தனித்தனி ரூமுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, படிக்கிறதுக்கு புக்கு, தூங்குறதுக்கு பெட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பொருள் அந்த ரூமில் வச்சுருந்துருக்காங்க. யாரெல்லாம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் 8 மணி நேரம் இந்த ரூமில் தாக்கு பிடிக்கிறாங்கன்னு பார்த்துருக்காங்க. அதில் நிறைய பேர் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் பாதியிலே வெளில வந்துட்டாங்க. கடைசியாக தோங்க அப்படிங்கிற ஒரு பெண் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தாக்கு பிடிச்சி போட்டியில் வெற்றி பெற்றுறாங்க. இந்த போட்டியில் ஜெயிச்ச அந்த பெண்ணுக்கு 10,000 யுவான், அதாவது இந்திய மதிப்புக்கு 1,16,000 ரூபா பரிசாக கொடுத்துருக்காங்க. இந்த போட்டியை முதல்ல எதுக்கு நடத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் வந்து மொபைல் ஃபோனில் ரொம்பவே அடிக்ட் ஆயிருக்காங்க. இவங்க எல்லாருமே எவ்வளோ நேரம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த போட்டியை நடத்திருக்காங்க.